விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். ஆறாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, கார்த்திகை மாதம் இருபத்தி ஓராம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் திருவோண நட்சத்திரத்துல மாலை நான்கு மணி ஐம்பது நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறமேல் அவிட்ட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். பஞ்சமி திதி காலை பதினோரு மணி பதினாலு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறமேல் சஷ்டி திதி வந்துடுது. மரணயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் மாலை நான்கு மணி ஐம்பது நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. திருவாதிரை நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் மாலை நான்கு மணி ஐம்பது நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் புனர்பூச நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக முருகப்பெருமான். இன்று சஷ்டி விரதம். இன்னைக்கு கந்த சஷ்டி கவசம்ங்கிற ஸ்லோகத்தை காதுகளால் கேட்கிறதும், அந்த மந்திரத்தை திவ்யமா கேட்கிறதும், முருகப்பெருமானுடைய ஆலயங்கள்ல மயிலுடன் அவர் வீட்டில் இருக்கக்கூடிய ஆலயங்கள்ல அவரை மூன்று முறை வேகமாக வலம் வருவது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொடுக்குறோம். முருகன் பெருமானோட ராஜ அலங்கார படத்தை போன்ல டிபியா பார்க்கிறது மேலும் இந்த சந்திராஷ்டமத்திற்கு ஒரு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாவே நம்ம நேயர்களுக்காக இருக்கும். இப்படி சந்திரன் திருவோணம் அவிட்டம்ங்கிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இன்னைக்கு காலையிலே சீக்கிரம் முழிப்பு வந்துடும், சீக்கிரம் எந்திரிச்சிடலாம். இந்த ஸ்மோக் எஃபெக்ட் போட்டாதான் நமக்கு ஒரு திருப்திங்கிறதே வரும். கூட்டுறது, விளக்குறது, சுத்தம் பண்றது, அதுவும் பூஜை சாமான்கள், பூஜை பொருட்கள் இதெல்லாம் சுத்தம் பண்றது, தூப தீப விளக்கு இதெல்லாம் தொடச்சி கிளீன் பண்ணலன்னா வெள்ளிக்கிழமை நமக்கு தூக்கம் வராது சார் அப்படின்னு கடமையே கண்ணா இருக்க வேண்டிய தருணம். அதுவும் பூஜை அறையில சுத்தம் செய்யறது, துடைக்கிறது, கிளீன் பண்றது, இது போன்ற வேலை ரொம்ப பிஸியா இருப்பீங்கிறது தான் இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். ஆமா சார், ஆமா சார், இன்னைக்கு லேட்டு ஏட்டு இப்பவே லேட்டுன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் நிறைய இருந்துக்கிட்டு, ஏற்கனவே அவங்களுக்கும் நமக்கும் வாய்க்கா தகராறு. இந்த டைம் போட்டு வேலையை முடிக்கணும், இந்த டைம் போட்டு தரிசனத்தை பண்ணணும், இந்த டைம் போட்டு இந்த டைம் போடுறது அப்படிங்கிறது நீங்க ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். லேட் ஆயிடுச்சுன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் இருந்தாலும் கொஞ்சம் லேட்டஸ்டாவே சில விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த கரை நல்லதுன்னு சொல்ற மாதிரி லேட் ஆகுறதும் நல்லது தான் ரிஷபராசி நேயர்களே, கொஞ்சம் பொறுத்து போங்க. அதே மாதிரி நீண்ட வரிசையில காத்திருக்கிறது, கொஞ்சம் கூட்ட நெரிசல்ல காத்திருக்கிறது, தெய்வ பக்தி, விடாமுயற்சி, ஆலய தரிசனங்கள், இதற்காக காத்திருந்து கொஞ்சம் முடிக்க வேண்டிய தருணம். எப்பவும் ரெகுலரா இருக்கிற ஆள் வரமாட்டாங்க, தரமாட்டாங்க, நமக்கு சப்போர்ட்டா இருக்க மாட்டாங்க. இப்ப அந்த ஆல்டர்னேட்ஸ் எல்லாம் பாக்குறப்ப ஒரு சின்ன தடுமாற்றம் வரும் இல்லையா, அந்த தடுமாற்றம் ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தடுமாற்றம் இருக்காது, ஆனா மனமாற்றம் நிறைய இருக்கும். அன்புக்குரிய உறவு கிட்ட நிறைய ஒரு வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள், அதிருப்திகள். என்னை என்கரேஜ் பண்ண மாட்டேங்கிறாங்க, என்னை பாராட்ட மாட்டேங்கிறாங்க, என்னை நல்லது சொல்ல மாட்டேங்கிறாங்க. அட இப்படி நம்மளை பத்தி நல்லது சொல்லாம இருக்கிறவங்க தாங்க அன்புக்குரிய துணை. இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு கொஞ்சம் பாருங்க, கேலி கிண்டல், நம்மளை கொஞ்சம் டிஸ்கரேஜ் பண்ற மாதிரியே சில விஷயங்கள் பேசுறப்ப, நம்ம திறமையை குறைச்சு பேசுறப்ப ஒரு மன வருத்தம் அப்படிங்கிறது வரும். சந்திரனுக்கே மன வருத்தம் வருது, அப்புறம் உங்களுக்கு வராம இருக்குமா? இந்த கணவன் மனைவி உறவு இடையே ஒரு சின்ன மன வருத்தம் அப்படிங்கிறது. காம்ப்ளெக்ஸு காம்ப்ளெக்ஸு, அட ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இல்லை, சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இல்லை, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், தாழ்வு மனப்பான்மை. உங்களையே நீங்க குறைச்சி எடை போட்டுக்கணும். நீங்க எப்பேற்பட்ட ஆள், எவ்வளோ காரியங்கள் செய்றீங்க, உன்னதமான எண்ணங்கள், இதை கொஞ்சம் வளர்த்துக்கணும். கொஞ்சம் டிஸ்கரேஜ் பண்றவங்களெல்லாம் பார்த்தா பரவாயில்ல, இந்த ஈர வெங்காயம்லாம் எங்களுக்கும் தெரியுமப்பா, எங்களால் ஆன அந்த முயற்சியை நாங்கள் செஞ்சுக்கிறோம் அப்படின்னு கொஞ்சம் அடுத்தவர்கள்ட்ட உதவி கேட்டு பெற வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதா இருக்கும். உங்களை நீங்களே அடையாளம் ஒண்ணுக்கு மூணு தடவை பண்ணிக்கொள்ள வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். நான் ஒருத்தன் இங்க இருக்கேன், என்னை கொஞ்சம் பார்த்துக்கங்க அப்படிங்கிற ஒரு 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 நிலை மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. மாப்பிள்ளைங்கிறதும் மச்சாங்கிறதும் மச்சிங்கிறதும் என்ன ஸ்டைலா இருக்கும். அப்போ மாமனார், மாமியார், மைத்துனர், மாமன் பிள்ளைகள், அத்தை பிள்ளைகள், இவங்க கிட்ட இருந்தெல்லாம் நிறைய சுப செய்திகள் அப்படிங்கிறது இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். கேட்ட பக்கம் கேட்ட உதவித்தொகையாகப்பட்டது கிடைக்கும். பண பரிவர்த்தனைகள், பண பரிமாற்றங்கள், நம்பிக்கை நாணயம், கைராசி, ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன், வங்கி சார்ந்த பரிவர்த்தனைகள். ஏடிஎம்ல கார்டை விட்டோன்னா பணம் வரும். இப்ப கார்டே விடாமல்லாம் பணம் வருதுன்னா பாத்துக்கங்களேன். நல்ல புது மிஷினா இருக்கும், நல்ல ஜிலு ஜிலுன்னு இருக்கிற ஏடிஎம்மா இருக்கும். அது கூட இன்னைக்கு மணி வித்ட்ரால் அப்படிங்கிறது உங்களுக்காக சந்தோஷமா இருக்கும்.
கேட்டவங்களுக்கு கொடுக்கறதும் கொடுத்தவங்க கிட்ட கேட்டு வாங்குறதும் சமச்சீரான அளவுல கடகராசி நேயர்களுக்காக இன்னைக்கு உண்டு. கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள் நல்ல ரகமா அப்படி உட்காந்து கட்ட வேண்டிய தருணங்கள். நான் விஐபி ட்ரீட்மெண்ட் பாருங்களேன். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோதனை மேல் சோதனை. இந்த யூனிஃபார்ம் சர்வீசஸ் போட்டவர்களை கடந்து வர்றது, அவங்கள்ட்ட ஒரு விஷ் பண்ணிட்டு போறது, அவங்க டிராஃபிக் ரூல்ஸ் சொல்லும்போது கொஞ்சம் ஒபே பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி சீருடை தாங்கிய பணியாளர்கள் வண்டியை இங்கே நிறுத்தாதீங்க, கியூல இந்த பக்கமா போங்க, கோவில் சிப்பந்திகள் கொஞ்சம் இந்த பக்கம் நில்லுங்க, வெயிட் பண்ணி பாருங்க, அவசரப்படாதீங்கன்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒத்துழைத்து போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. அதை எப்படி என்ன சொல்லலாம், அதை எப்படி என்ன வைக்கலாம், நான் யாரு அப்படின்னீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். எதிர்த்து கேள்வி கேட்காதீங்க. கொஞ்சம் சீருடை தாங்கிய பணியாளர்கள்ட்ட ஒரு வாத விவாதத்துல ஈடுபடாம சரிங்க அப்படின்னு போறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா இந்த பேக் எஃபெக்ட்ஸ் ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். யாருன்னு உங்களை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு இடத்துல இருந்து ஃபோன் வரும், இல்லை என்கொயரிக்காக கூப்பிடுவாங்க, மாட்டிப்பீங்க. சேவை நிறுவனத்துல இருக்கிற ஒருவரை சந்தித்து அவங்க கிட்ட ஒரு விரயம் செஞ்சு ஒரு பொருளாதாரத்தை கொடுத்து பெற வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அது கூடி சர்வீஸுக்காக ஒரு ஒரு செலவு பண்ணணும்னு இருக்குல்ல. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை இந்த அழகு சாதன நிலையங்கள் போலாமா வேணாமா? இந்த hair centre, hair clinic centre, beauty centre, massage centre, இது டச் பண்ணணுமா வேணாமா? இன்னைக்கு வேற வெள்ளிக்கிழமையா இருக்கே, வார கடைசியா வேற இருக்கே, அப்புறம் போகணுமா வேணாமா? இந்த இரு மனசாவே இருந்துகிட்டு இருக்கும். பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாள் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கலாமே, இல்லை ஒர்க் ஃப்ரம் ஹோம் போட்டுக்கலாமே, இல்லை இருந்த இடத்துல இருந்தால் கிளைண்ட் மீட்டிங்காக இருக்கு இல்லையே அப்படின்னு பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் அதை அவாய்ட் பண்ணிப்போம் அப்படின்னு கொஞ்சம் அவாய்ட் பண்ணக்கூடக்கூடிய தருணங்கள். சிம் இது சிம்பிளுங்களாமா கன்னிராசி நேயர்களே, இன்னைக்கு சிம்பிளா இருக்க போறீங்கன்னா பாத்துக்கங்க. அப்ப அயன் பண்ண சொக்கா இருக்காது, அயன் பண்ண சட்டை இருக்காது. இதிகாசங்கள், புராணங்கள், அதே மாதிரி தெய்வ சாஸ்திரங்கள் மீது சகுன சாஸ்திரங்கள், சொப்பன சாஸ்திரங்கள். நல்ல கனவு வந்தது சார், காலையில நல்ல சகுனம் சார், பறவைகளோட சத்தம் நல்லா இருக்கு, பள்ளி உத்தரவு கொடுத்துருச்சு, ஈசான மூலையில லேசான பள்ளி சத்தம் மாமேம் பேர தினம் பேசுதே அப்படி இந்த இந்த கவுளி அந்த பள்ளி சத்தம் கேட்டுருச்சுன்னா அது ஒரு சந்தோஷமா இருக்கும். இந்த ஸ்மோக் எஃபெக்ட், இந்த ஊதுபத்தி எஃபெக்ட், காலையில ஒரு தீபம் ஏத்தி வச்சு ஒரு பிரார்த்தனை, பிள்ளையாரோட ஒரு தரிசனம், பிள்ளையாரோட ஒரு ஒரு ஸ்லோகம், விநாயகனே வினை தீர்ப்பவனேன்னா அடடடடா அப்படின்னு ஆனந்தமயம் பட்டு சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். பிரார்த்தனைகள், வழிபாடுகள், பூஜைகள் மனதிற்கு ஆனந்தம் தரும். என்ன பாரம் இருந்தாலும் சரி அது தூரமா போயிடும் அப்படின்னு தெய்வத்துக்கிட்ட விட்டுட்டு அதற்கப்புறமா காரியத்தை நகர்த்த வேண்டிய ஒரு தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை வேலை தலைக்கு மேல. ஆமா சார், ஆமா சார், நிக்கத்தான் நேரம் இல்லை, உக்காரத்தான் வேலை இல்லை, பேசத்தான் சமாச்சாரம் இல்லை அப்படின்னு ரவுண்ட் அடிக்க வேண்டிய தருணங்கள். நண்பர்கள், சிநேகிதர்கள், சிநேகிதர்களுக்கு இடையே ஒரு ஹாய் மட்டும் சொல்லிட்டு வந்துடுறேன்பா, முக்கியமான வேலையா போறேன்ப்பா சொல்லிட்டாங்க, ரெஸ்பான்சிபிலிட்டி என்கிட்ட தான் இருக்கு, நான் தான் பொறுப்பா, நான் தான் இதை முடிக்கணுமா அப்படின்னு என் தலையில போட்டுட்டாங்க அப்படின்னு கொஞ்சம் எஸ்கேபிசம்ங்கிறது இருக்கும். அதே மாதிரி உங்க வேலை எல்லாமே புரோஜனமா இருக்கும். வெட்டி வேலையா போகாது, வீண் வேலையா போகாது. நீங்க அலையக்கூடிய விஷயம் எந்த அளவுக்கு அலையிறீங்களோ, எந்த அளவுக்கு பேசுறீங்களோ, எந்த அளவுக்கு பாடுபடுறீங்களோ அந்த அளவுக்கு வருமானத்தை ஈட்ட வேண்டிய தருணம், பெயர் புகழை பெற வேண்டிய தருணம், நம்பிக்கை நாணயம் கைராசி பளிச்சிட வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், வண்ணமயமான திருநாளாகவே இன்னைக்கு நாள் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை பொறுத்தவரை விடாது கருப்பு, ஒரு டென்ஷன் இருக்கும், ஒரு படபடப்பு இருக்கும். இந்த வரேன்னாங்க தரேன்னாங்க, இன்னும் வந்து சேரல சார், இன்னும் தந்து முடிக்கல சார், கொஞ்சம் காலதாமதமாக தான் வரும். ஒரு பாதி கிணறு தாண்டி மீதி கிணறு தாண்ட வேண்டிய தருணம் தான் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். காரியங்கள் எல்லாமே ஒரு முயற்சிக்கு பிறகு, ஒரு தடைக்கு பிறகு அதுக்கப்புறமா ஜெயமாக வேண்டிய அமைப்பு. ஒண்ணுக்கு ரெண்டு தடவை கொஞ்சம் ஞாபகப்படுத்துங்க, ஒண்ணுக்கு ரெண்டு தடவை ஃபாலோ அப்ஸ் செய்யுங்க, கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத பாருங்க. நீங்க ஒரு வேலை செஞ்சிட்டீங்கன்னா அதை அடுத்தவங்களை விட்டு அதை பார்க்க சொல்லி ஒரு மெயில் அனுப்புறதா இருந்தாலும் சரி, ஒரு சப்மிட் பண்றதா இருந்தாலும் சரி, ஒரு கடிதம் எழுதுறதா இருந்தாலும் சரி, அடுத்தவங்களை ஒரு தடவை பார்க்க சொல்லி அது கரெக்டா இருக்கா, இல்ல நான் எங்கேயாவது ஏதாவது விட்டுட்டேனா அப்படின்னு, நான் இல்லைங்க நீங்க எங்கேயாவது ஏதாவது விட்டுட்டீங்களான்னு ஒரு ஒரு வெரிஃபிகேஷன் பார்க்க சொல்ல வேண்டிய ஒரு நிலை விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணும், நல்ல கிளாரிட்டியான தாட்ஸ், சிந்தனையான தருணங்கள். அப்படி ஆடையில பிரத்யேகத்துவம், ஆடை அணிகள்னா ஆபரண சேர்க்கை, நல்ல கலர்ஃபுல்லான ட்ரெஸ்ஸு, எல்லா ஜில்லன்ஸா இருந்தாலும் நம்ம ட்ரெஸ் மட்டும் துவைச்சு அயன் பண்ணி கரெக்டாக வந்துடுது சார், நம்ம அந்த டிப்டாப்பா இருக்கிறதுல தெளிவா இருப்போம் அப்படின்னு உங்க ஆடையை இன்னைக்கு ஒரு ரெண்டு பேராவது கண்டிப்பா ஆஹா ஓஹோன்னு சொல்லி நாலு பேர் சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல கலர் டேஸ்ட் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு ஒரு தருணங்கள், பிரத்யேகத்துவமான விஷயங்கள் அப்படிங்கிறது ஆடையில இருக்கும், அணிகலன் ஆபரணத்திலையும் இருக்கும். ஒரு நாலு பேர் பாராட்ட வேண்டிய நாள் அப்படிங்கிறது, ஒரு குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பதில்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவு கை கொடுக்கும். மேலதிகாரிகள்ட்ட நல்ல பேர் வாங்கிடுவீங்க. பிஸ்னஸ்ல சேனல் பார்ட்னர், ஸ்லீப்பிங் பார்ட்னர்ஸ், உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு பக்கபலமா இருக்க வேண்டிய அமைப்பு. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய தருணம். அசையும் அசையா சொத்தினுடைய ஒரு பெருமிதம் அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கலந்தாய்வுகள், இந்த டிஸ்கஷன் டிஸ்கஷன் உங்களுக்கு ஃபேவராகவே போயிட்டு இருக்கும். கான்ஃபரன்ஸ் கால், மீட்டிங்ஸு, அப்பாயின்மெண்ட்ஸு பக்காவாக இருக்கும். பிளான் போட்டபடியே இன்னைக்கு நாள் அப்படிங்கிறது இருக்கும். மணி டிரான்சாக்ஷன்ஸ் அப்படிங்கிறது ஸ்மூத்தாக இருக்கும். சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்தெல்லாம் உங்களுக்கு ஃபேவராக போகக்கூடிய தருணங்கள். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு இருக்கும். இந்த ஒயிட் அண்ட் ஒயிட் பார்த்துட்டாலே அதுல ஒரு தனி ஒரு ரெஸ்பெக்ட் தான் இல்லை. நான் ஒயிட் போட்டிருக்கேனேங்கிறதுக்காக இல்லை, அந்த ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸை இன்னைக்கு கடந்து வர வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒயிட் ரெவல்யூஷன், அப்ப வெண்மைத்தனமான அப்படிங்கிறதான். சந்திரன் உங்க ராசியிலே சஞ்சாரம் செய்யறதுனால இந்த வெண்மை நிறம் போட்டா ஆடை அணிந்தவர்கள், அவங்களாம் அப்படியே ஒயிட் அண்ட் ஒயிட்டா இருக்காங்க சார், ஒரே மெஜஸ்டிக்கா இருக்கு, ஒரே ராயலா இருக்கு அப்படின்னு. உங்களுக்கு அந்த ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டா ராயல் கிடைச்சிரும். ஆனா பாருங்க, சனி பகவான் அதை போட விட மாட்டேங்கிறாரு. வாக்குஸ்தானத்துல உட்காந்துட்டு வில்லங்கத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த சனியோட சஞ்சாரம் முடிகிற வரைக்குமே வாக்குகள் தவறுறதும், ஒரு அப்பாலஜைஸ் கேட்கறதும், கொஞ்சம் ரவுண்ட் அடிக்கிறதும், இடுப்புக்கு கீழே வலிகள் இருக்கிறதும், கால் பாகங்கள், முழங்கால் ஜாயிண்ட் இதுலெல்லாம் பெயின் வர வேண்டிய தருணங்கள், வலி வர வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்படும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை எண்ணெய் பொருள், திரவ பொருள், ஃபியூவல்லு. அப்ப இந்த இந்த திரவ பொருள்னாலே அதுல லிக்விடு, இல்லை ஏதாவது ஒரு சின்ன ஒரு பழச்சாறு, இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல காஃபி டீ சாப்பிட்ற மாதிரி ஒரு தருணங்கள் அப்படிங்கிறது வந்துடும். சார் இன்னும் வறுத்தெடுக்கவே இல்லை, அதுக்குள்ள என்ன கேட்குறீங்களே, என்ன சொல்றீங்களே அப்படின்னு என்ன பண்றது? இப்போ என்ன தீர்ந்து போச்சுன்னா வாங்கி தானே அவனும் இல்லை வாங்கிட்டு வான்னு தான் சொல்லுவாங்க. நம்ம தான் கிடைச்சவங்க, வாங்கிட்டு வந்து கொடுக்க வேண்டிய தருணங்கள். நம்ம வண்டிக்காவது எண்ணெய் ஊற்றணும், ஃபியூ பெட்ரோல் ஆயில் ஏதாவது ஒன்று ஃபில் பண்ண வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். நீண்ட வரிசையில காத்திருந்து ஃபில் பண்ண வேண்டிய தருணங்கள். என்ன இவ்வளோ கும்பல் இருக்கு, கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்கேயும் ஒரு கொடுமையா அப்படின்னு. தெரிஞ்ச கடை தானே, அந்த கடையிலே பாருங்க இவ்வளோ கும்பல் இருக்கு. ஐயா நான் தான் இந்த ரீஃபைண்ட் ஆயிலா, சன்ஃப்ளவர் ஆயிலா, நல்லெண்ணெயா, கடலை எண்ணெயா, ஏதோ ஒரு திரவ பொருளை வாங்கிட்டு வர வேண்டிய தருணங்கள். இந்த திரவ பொருள் பார்சல்ல கிடைச்சா கூட ஒரு சந்தோஷம் தான் பாத்துக்கங்களேன். கும்பராசி நேர்களே ஆகக்கூடிய திரவ பொருளை செலவு பண்ணி வாங்க வேண்டிய நாளாக இன்னைக்கு நாள் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த மைலேஜை பத்தின கவலை ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இவ்வளோ பெட்ரோல் போட்டால் இவ்வளோ தூரம் போகுதா, இது உண்மையிலேயே போடுறாங்களா, இல்லை கமிஷன் ஏதாவது அடிக்கிறாங்களா, நம்ம கிட்ட வேலை செய்கிறவர்கள் மீது சின்ன சின்ன சந்தேகங்கள் வருவதற்கான ஒரு தருணங்கள். சந்தேகமே வேணாம், கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அப்புறம் எனக்கு வேலை இல்லையா, மில்லுக்கு வேலை இல்லையான்னு கேட்பாங்க. என்னத்துக்கு இதை போய் கேட்டுக்கிட்டு, இந்த ஈர வெங்காயம்லாம் எங்களுக்கும் தெரியுமாப்பா, எல்லாத்தையும் கண்டும் காணாம தான் போயிட்டு இருக்கேன் கார்த்திக் சார், கோவப்படலை, ரோசப்படலை, ஆத்திரப்படலை, காரியம் பெருசுன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. கழுவுற மீன்ல நழுவுற மீனா இருந்தீங்கன்னா ஜெயிச்சிங்க மீனராசி நேயர்களே. யாருக்கிட்டையாவது எதையாவது அவங்க குத்தத்தை கண்டுபிடிச்சு சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் நம்மளை குற்றவாளி மாதிரி அவங்க பார்க்க ஆரம்பிச்சிருவாங்கன்னா பாத்துக்கோங்களேன். இந்த பொழப்பு நமக்கு எதுக்கு, இந்த பொல்லாப்பு நமக்கு எதுக்கு, அஹ் பத்தோட ஒண்ணு பதினொன்னு, அத்தோட ஒண்ணு இதுவும் ஒண்ணு, நானும் ஒண்ணுப்பா, எனக்கும் இதெல்லாம் தெரியாதுப்பா. தேன் எடுக்கிறவங்க ஏதோ ஒரு கையில கொஞ்சோண்டு அதை சாப்பிட்டுருவாங்களாம், அந்த மாதிரி ஏதோ நெல்லுக்கு பயிர தண்ணி கொஞ்சம் புல்லுக்கும் பாஞ்சிட்டு போகட்டும் அப்படின்னு விட்டீங்கன்னா அது நல்லது. இல்ல அதை எப்படி இதை எப்படின்னு நியாயம் பேசுனீங்க, ஆஹ் தப்பை தட்டி கேட்டீங்க, அதர்மத்தை கண்டா பொங்குனீங்கன்னா அப்புறம் செய்கூலியும் சேதாரமும் உங்களுக்கு தான். டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி இதெல்லாம் வந்துடும். கோவப்படுவோம், ஆத்திரப்படுவோம். இந்த உலகம் நேர்மையா போகுதான்னா இல்லை மீனராசி நேயர்களே, நீங்க மட்டும் நேர்மையா போய் என்ன பிரயோஜனம்? இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து அவருக்கு காவலா இருக்க ஏழு முனீஸ்வரர்களை பிரார்த்தனை செய்து உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.